களம் இன்னொரு எட்டு மாத காலங்கள் இருக்கிறது, தேர்தல் களம். இன்னைக்கு நம்புகிற edappadi palanisamy நம்புகிற பா பாஜகவே நாளைக்கு edappadi palanisamy கலத்தி விட மாட்டாருங்கிறது என்ன நம்பிக்கை இருக்குது? நாளைக்கு ஒரே ஒரு வார்த்தை, தேர்தல் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் செல்லும் சொல்லிட்டாங்க. அதில் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற edappadi palanisamy ரிசைன் லெட்டர் கொடுத்து விலகிட்டார். அப்போ அந்த இடத்துக்கு ஒருத்தரை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் என்று தேர்தல் கமிஷன் அறிக்கை கொடுத்தாங்கன்னா அண்ணன் OPS பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வந்துருதா?
இதெல்லாம் நடக்காதுல்ல.
ஏன் நடக்காது நீங்கள் நினைக்கிறீங்க? தேர்தல் கமிஷன் ஒரு ஒழுங்கான முறையில் தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கான். அவங்க தேர்தல் கமிஷனுடைய முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆகிவிட்டதுன்னு எங்கேயுமே சொல்லலையே. நீங்கள் அதுக்கு மேலே இன்ட்ரி பெட்டிஷனே போகலையே. பொதுக்குழு செல்லுமா, பொதுக்குழு செல்லாதா, பொதுக்குழு தீர்மானம் செல்லுமா, இதுக்கு தானே நீங்கள் இடைக்கால இதுக்கு போனீங்க. அப்படியே இருந்தால் கூட சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த வழக்காக இருந்தாலும் கீழாமை நீதிமன்றத்தில் என்ன வழக்கு சொல்கிறாங்களோ அதுதான் உண்டு. இப்போ தான் தேர்தல் கமிஷன் வந்திருக்காங்க. அப்போ நாளைக்கு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ரெண்டாயிரத்தி இரு இருபத்தாறு வரைக்கும் இருக்குன்னு சொன்னால் அண்ணன் OPS அவர்கள் வந்துடும்.
உங்க ஆசைதான், ஆனா நடக்குமான்னு பார்க்கணும்.
அங்கே ஒரு இணை ஒருங்கிணைப்பாளருக்கு பதிலாக இன்னொருத்தரை மாற்றுவாங்க. edappadi palanisamy பதிலாக இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு வருவாங்க. வரும்போது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் செல்லப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சின்னமும் கட்சியும் வரும், புதுசாக கூட்டணி கட்சிகள் அமையும். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் AIADMK ஆட்சி மலரும்.
நீங்க.